நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோம். இந்த மாதிரி யாகத்துக்கு நாங்கள் ரெண்டாவது தரம் கலந்துருக்கோம். எங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு கட்டி நாள்லேருந்து எப்பவுமே பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனைன்னு வந்து நிற்கிறா. ரெண்டு பசங்களுக்குள்ள கூட சொத்து பிரச்சனை. கடைசி காலத்தில் நாங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு பார்த்தா நிம்மதியாகவே இல்லை. அப்போ தான் இந்த ஜோதிட ஆராய்ச்சி மையம் விவரம் எங்களுக்கு தெரிஞ்சது. எங்கள் பொண்ணு ஜாதகம், பையன் ஜாதகம், எங்கள் ஜாதகம் கொடுத்துட்டு எங்கள் பிரச்சனையெல்லாம் விவரம் சொன்னோம். அவங்களும் இதுக்கு எந்த மாதிரி யாகம் பண்ணினா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என் மனைவியும் நம்பிக்கையோடு அந்த யாகத்தில் கலந்தோம். அந்த யாகத்தில் கலந்துன நாள்லேருந்து எங்கள் வாழ்க்கை நிம்மதியாக மாறிடுச்சு. என் பொண்ணு இப்போ சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கா. என் பசங்களும் அனுசரணமாக போயிட்டாங்க.
என் பொண்ணுக்கு இப்போ குழந்தை பிறக்க போகுது. அவளுக்கு நல்ல மாதிரி பிரசவம் நல்ல மாதிரி நடக்கணும். அதுவும் இல்லாமல் என் குடும்பம் நல்லா மேன்மேலும் நல்லா வளர்ச்சி அடையணுன்னுட்டு ரெண்டாவது முறை நாங்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டோம்.
உங்கள் வாழ்வில் ஜாதகம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, இதனால் ஏற்படும் தொடர் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நவகிரகங்களின் பரிபூரண அருள் பெற்ற நவகிரக டாலர் இப்பொழுது 1+1 ஆஃபரில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.